மொதல் கேள்வி என்னன்னா, நாம் தமிழர் கட்சி எல்லா தொகுதியிலையும் போட்டி பெற்றிருக்கு, எத்தனை சதவீத வாக்கு வாங்கும்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
வெற்றி பெறுவதை நோக்கமாக கொண்டு தான் போகுது. எதிர்க்கு நிற்கிற பகை வந்து ஒரு பெரிய பகை தான். அது வந்து அவ்வளோ சீக்கிரமாக புரட்டி போட முடியுமான்னா இல்லை தான். ஆனால் இந்த முறை பெரிய மாற்றம் நிகழும் நான் ரொம்ப பெருத்த நம்பிக்கையோடு இருக்கேன்.
திமுக அதிமுக கட்சி நிறையா இந்த மாதிரி ஆண்ட கட்சியாக இருக்குது, அங்கெல்லாம் அதிகார பலம் நிறைய இருக்குது. ஆனால் நீங்கள் அங்கெல்லாம் போகாமல் நாம் தமிழர் கட்சியில் பயணிக்க காரணம் என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க.
நாம் தமிழர் கட்சியில் பயணிக்கணுன்றது முதல்ல வந்து தமிழருக்கு ஒரு விடிவு வேணுன்றது. அதுதான் தமிழருக்கு ஒரு விடிவு வேணும். அதை அதை நோக்கிய பயணத்தில் யார் இருக்காங்கன்ற ஒரு தேடல் தான் முதல்ல. அந்த அந்த தேடல் வந்து முதல்ல நாம் தமிழர் கட்சி போக. அதுக்கு பிறகு வைக்கிற முன் வைக்கிற கொள்கைகள் நமக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. மண், மழை வளம், இயற்கை வளம் காக்கப்பட வேண்டுன்ற கொள்கைகள் இருக்கும்போது துணிச்சலாக நம்மளும் இந்த அரசியலில் ஈடுபடலாமே அப்படின்ற எண்ணம் நமக்கு வருது. அது பேரம் பேச போகிறது இல்லையா? இப்போ வந்து என்னை வேட்பாளர் தேர்வுக்கு பேரம் பேசலை, என்ன செலவு பண்ண போகிறேன்னு என்னுடைய த தம்பி என்னை கேட்கல.
ம்
இதெல்லாம் வந்து எந்த கட்சியிலையும் இல்லாதது. நான் என்ன அப்படி கேட்டேன்னா எந்த கொடி நான் வச்சுருக்கிறேன் செலவு பண்ணேன், எந்த கொடியை வச்சு நான் போகிறேன், நான் இப்போ கொள்கையை வச்சு போகலான்ற ஒரு நினைப்பு எனக்கு இருந்தது.
ம்
அதற்கான கட்சியாக அது இருந்தது. அதனால் கொள்கை அடிப்படையில் பயணிக்கிறதுனால தான் நான் நாங்களாம் அந்த கட்சிக்கு நான் சேர்ந்திருக்கிறது காரணம். நமக்கு வந்து ஆட்சி பீடத்தில் அமர்றதுன்றது முக்கியம் இல்லை, மக்களுக்கு நல்லது செய்யணும், ஒரு புதிய மாற்றத்தை கொண்டு வரணுன்றது. அது அது மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துகிற மாதிரி தான், அரசியல் தெளிவை ஏற்படுத்துகிற மாதிரி தான்.
ரெண்டு பேரும் ஒரே கேள்வி தான் கேட்டிருக்காங்க. நாம் தமிழர் கட்சிக்கு எந்த அளவுக்கு வெற்றி வாய்ப்பு உள்ளது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க தென் சென்னையில்.
டென்ஷன் இல்லையா?
ஆ
பொதுவாகவே பார்ப்போமே, ஏற்கனவே இருந்த சிட்டிங் எம்பி தமிழச்சி தங்கபாண்டியன்.
தமிழச்சி
பாஜக வந்து நாம் தமிழ்நாடு இன்றைக்கும் ஏற்றுக்கல.
ம்
தமிழ்நாட்டில் இன்னுமே அவங்களுக்கே அந்த பயம் இருக்குது, தமிழ்நாட்டில் நாம் வெற்றி பெற மாட்டோன்ற என்ற நினைப்பு அவங்களுக்கு நிறையவே இருக்குது.
பயம் இருக்கு. ம்
அதனால தமிழிசை சவுந்தரராஜனை வருவாங்களான்னு வருது. ஜெயவர்தன் எடுத்துட்டிங்கன்னா அவர் வந்து ஏற்கனவே எம்பியாக இருந்திருக்கார், பதினாலு பத்தொம்போது அவர் தான் இருந்திருக்காரு.
ம் ம்
அதனால் மக்கள் அவர் என்ன செஞ்சாங்கன்னு பார்த்துட்டாங்க. ஒன்று, இன்று அதிமுக எந்த நிலையில் இருக்குன்னு பார்த்துட்டாங்க. இப்படி பிரிஞ்சு போய் கிடக்கிற நிலையெல்லாம் பார்த்தோம்.
ஆமாம்.
ரெண்டு இலையும் ரெண்டு இலையாக பிரிஞ்சு போயிட்டு ஒரு கட்டி காத்த ஒரு எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் கட்டி காத்த அதிமுகன்ற ஒரு இது வந்து அழிஞ்சு போகிற நிலைக்கு வந்துட்டாங்கிற செய்தியை தான் மக்கள் மனசுல இப்போ நிறைஞ்சிருக்கு.
ம்
அதிமுகவே நம்ம கட்சி இருக்குமான்ற ஒரு சந்தேகத்தோடய பயணிக்கிற மாதிரி தான் இப்போவே இருக்கிறாங்க, அடிப்படை உறுப்பினர்களே இருக்கிறாங்க.
ம்
அந்த அந்த நிலையெல்லாம் எனக்கு ஒரு பெரிய சாதகமான சூழலை நான் பார்க்குறோம். அந்த இந்த ச சாதகமான நிலையோட எங்கள் கட்சியினுடைய கொள்கையும் சேர்த்து பயணிக்கிற பொழுது அது ஒரு மாபெரும் வெற்றிக்கு வழிவகுக்கும்னு நான் நினைக்கிறேன்.
அடுத்த கேள்வி என்னன்னா, தென் சென்னை தொகுதியில் ஏதாவது பிரச்சனை இருக்கும், மக்கள் பிரச்சனை, அது ஆனால் அரசுக்கு தெரியாமல் இருக்கும், அப்படிப்பட்ட செய்தி உங்களுக்கு ஏதாவது செய்தி தெரிஞ்சிருக்கான்னு சொல்லி கேட்குறாங்க.
பாதையே சரியா இல்லை, வேற ஒன்றும் அடிப்படையினால பாதை சரி பண்ணணும். ஏன்னா நான் என்ன கேட்குறேன்னா, திமுக அரசு வந்து தொடர்ந்து வந்து பதினெட்டு முறை இதே எம்பியில் தெ தெரிவு செய்யப்பட்டாங்க.
எம்பிஆர்
அதனால தான் அந்த கேள்வி நாங்கள் அவங்க பக்கம் வைக்கிறேன்.
அது காங்கிரஸ் அஞ்சு முறை தேர்தல், அதிமுக மூணு முறை ஜெயிச்சிருக்கு. என்ன செஞ்சாங்கன்றது இல்லை. இப்போ ஜெயவர்தன் நிற்கிறாரா, தம்பி ஜெயவர்தன் நிற்கிறாரா, அவர் என்ன செஞ்சாங்கன்றது இல்லை. அது வந்து ஒரு ஒரு கேள்விக்குறியாக வச்சுட்டாங்களேன்ற இது இருக்குது. எவ்வளோ மாற்றிருக்கலான்றது என்னுடைய எண்ணம்.
மக்களை விழிப்புணர்வு ஏற்படுத்த முடிஞ்சுதான்னு கேட்குறாங்க. அந்த ஓட்டுக்கு காசு வாங்காதீங்க, அந்த மாதிரி ஏதாவது விழிப்புணர்வு மக்களை நீங்கள் ஏற்படுத்த முடிஞ்சுதான்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
அது வந்து தம்பி சீமானுடைய பரப்புரையால் அது ரொம்ப இயன்றிருக்குன்னு நான் நினைக்கிறேன். அது வந்து நீங்கள் ஓட்டுக்கு காசு வாங்கிட்டு போடாதீங்க ஓட்டு, அது எனக்கு தீட்டுன்னு சொன்ன கருத்துலாம் இருக்குது இல்லைங்களா? அது வந்து ரொம்பவே அது அது செல் சொல்கிறதுக்கு ஒரு துணிவு வேணும். கொள்கையில் உறுதியாக இருந்தால்தான் அந்த துணிவு வரும். வெற்றி வந்து தம்பி சீமானே சொல்வது போல, அவர் சொல்கிறது போல், என்னை நீங்கள் புறக்கணிக்கலாம்,
என்ன அரசியல் யாரு?
நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கையையோ அரசியலையோ யாராலும் புறக்கணிக்க முடியாது. வேணா கொஞ்சம் லேட்டில் தா தாமதமாதி தாமதமாதி என்னுடைய கொள்கையை நீ சொல்லுவ இல்லையா? ஆற்று மணல் கொள்ளை, மணல் கொள்ளை அதெல்லாம் தாமதமாக நீ பேசுவ தவிர நான் பேசுனதான் நீ பேசணும். அதுதான் இங்கே அடிப்படை கொள்கையில் நாங்கள் உறுதியாக இருக்கிறது. அது வந்து செய்தி ரொம்ப எட்டுது தம்பி. அது அது அந்த எட்டுகிற நிலை தான் இந்த எம்பி தேர்தலில் எங்களுக்கு ஒரு பெரிய வாக்கு சதவீதம் வெற்றி பெறுவதற்கு உரிய கா காரணமாக மா மாறிடுச்சு. ஒரு மேஜிக் மாதிரியே மாறிடுச்சு அது. ம்
அப்புறம் நிவாரணப் பொருட்கள் நீங்கள் வழங்கியிருந்தீங்க இல்லையா, அது எந்த அளவுக்கு நமக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குன்னு கேள்வி கேட்டிருக்காங்க களத்தில்.
ம் ஆமாம், இது அது ஆட்சி பொறுப்பில் இல்லாத போதே ஒரு நம்முடைய துயரத்தை நீக்க வந்தவங்கன்றது வந்து அவங்க மனசில் இருக்குது. அதனால் அது அது அதுக்கான அது ஏழை மக்கள் இல்லையா, அந்த நேரத்தில் அவங்க வந்து தேடினது அந்த நாளுக்கான உணவு தான். அதுக்கப்புறம் அவங்க சமாளிப்பாங்க. யாரும் வந்து நம்மக்கிட்ட தினந்தோறும் கை காட்டிட்டு இல்லை. அவங்க தான் கேட்குறாங்க, உங்ககிட்டலாம் நாங்கள் எதுவுமே கேட்கல, எங்களுக்கு அடிப்படை வசதிகளை செஞ்சு கொடுத்துட்டா நாங்கள் உழைச்சி வாழ்ந்துக்கிறோம். இதுதான் பேச்சு, இதுதான் பேச்சு. அந்த அடிப்படையில் இருக்கிறதா நாங்கள் வந்தது வந்து ஒரு பெரிய எங்களுக்கு வளர்ச்சியை தந்திருக்கு. ஓட்டு சதவீதம் அதிகரிக்கிறதுக்கு அதுவும் ஒரு காரணமாக இருக்கும்.
ஓகே, நீங்கள் வெற்றி பெற எங்கள் வலையொலி சார்பாக வாழ்த்து தெரிவிச்சுக்கிறோம்.
நன்றி,
எங்களோடு இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி மேம்.
நன்றிப்பா. எனக்கும் தேர்தலுக்கு பிறகு கொஞ்ச நேரம் ஓய்வுற்று இருந்த நேரத்தில் மீண்டும் அது மீள் பதிவாக அமைச்சதுக்கு ரொம்ப நன்றி. நன்றி நன்றி தம்பி.